ஹாய்! ஒரு 2 டேஸாக வீடியோ வந்திருக்காது அதிகமாக. ஏன் அப்படின்னா, நான் வந்து ராசிபுரம் போயிருந்தேன். அங்கே வந்து என் ஹஸ்பண்டோட அண்ணா அண்ணி இருக்காங்க. சரி, அவங்க வீட்டுக்கு ஒரு 2 நாள் போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அங்கே போயிருந்தோம். போயிட்டு வெனஸ்டே தான் நாங்கள் வந்தோம். ஆக்சுவலாக இன்றைக்கி ஈவினிங் தான் நான் வந்தேன். வீடியோவும் அதிகமாக என்னால் எடுக்க முடியல. வந்து சேலம் போகிறோம் அப்படின்னா மேக்ஸிமம் வந்து புது பஸ் ஸ்டாண்டுக்கு தான் போவோம். அங்கேயே ஏறுவோம், நேராக போய் இறங்கிடுவோம். எனக்கு பழைய பஸ் ஸ்டாண்ட் இது வரைக்கும் நான் போனதே கிடையாது. சேலத்துக்கு வந்து 5 வருஷமே முடிய போகுது. ஆனால் இந்த 5 வருஷத்துலேயுமே ஒரு நாள் கூட நான் பழைய பஸ் ஸ்டாண்ட் போனது கிடையாது. அந்த பஸ்ஸு எங்கெங்கேயோ சுற்றி கொண்டு வந்து கடைசியில் வந்து சேலம் பழைய பஸ் ஸ்டாண்டில் இறக்கி விட்டாங்க. நான் அப்பயும் கேட்டேன், சேலம் பஸ் தானே அப்படின்னு கேட்டு தான் ஏறினேன். ஆமாம்மா அப்படின்னாங்க. டிக்கெட் எடுக்கும்போது தான் சொல்கிறாங்க, இது புது பஸ் ஸ்டாண்ட் போகாதுன்றாங்க. எனக்கு வந்து எங்கே போனாலும் சரி, ஒரு டைம் அந்த இடத்துக்கு போயிட்டு வந்துட்டேன் அப்படின்னா நெக்ஸ்ட் டைம் நான் எத்தனை தடவை வேணாலும் போயிடுவேன். ஆனால் தனியாக ஒரு டைம் புதுசாக ஒரு இடத்துக்கு கூட நான் போனது கிடையாது. ஆனால் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். நான் ஃபஸ்ட்டு டைம் இப்போ தான் சேலம் பழைய பஸ் ஸ்டாண்டே நான் பார்க்குறேன். நான் எனக்கு எந்த பக்கம் போகணும், எப்படி பஸ் ஏறி எப்படி வரணும், எனக்கு எதுவுமே தெரியல. அதுக்கப்புறம் எப்படியோ ஒரு வழியாக புது பஸ் ஸ்டாண்டுக்கு எப்படி பஸ் ஏறணும்னு கேட்டு கேட்டு டவுன் பஸ் பிடிச்சி ஒரு வழியாக நான் வந்துட்டேன். சரி, வந்ததும் வந்து நம்ம பஸ் ஸ்டாண்டில் இறங்க வேணாம், 5 ரோட்டில் இறங்கி ரிலையன்ஸில் போய் ஒரு 2-3 பொருள் வாங்க வேண்டியது இருந்ததா எனக்கு. அதுக்காக திருப்பி நம்ம ஏன் அங்கே வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் பாப்பாவும் மட்டுமே போயிட்டு கடையில் கொஞ்ச நேரம் அப்படியே ஒரு சுற்று சுற்றிட்டு என்ன பொருள் வேணுமோ அதை பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு அப்புறம் மேட்டூர் பஸ் பிடிச்சி ஒரு வழியாக மேட்டூர் வந்துட்டோம். வந்ததுக்கப்புறம் தான் அப்பாடின்னு இருந்துச்சு. ஏன்னா பயங்கர ஹாட்டாக இருந்தது, மழை வர மாதிரி இருக்கனால பயங்கர உக்கிரமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்தோடனே ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு, இன்னைக்கு புரட்டாசி முதல் நாளாக, சரி இன்னைக்கு விளக்கேற்றி வச்சிடலாம். வீட்டில் இருந்திருந்தேன்னா கண்டிப்பாக ஏதாவது காலையிலே நான் பண்ணியிருந்திருப்பேன். எதுவுமே என்னால் பண்ண முடியலையா, அதனால் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு வந்தோடனே வீட்டில் விளக்கு மட்டும் ஏற்றி வச்சேன். வச்சுட்டு கொஞ்சம் சாமி கும்பிட்டு அப்படியே அமைதியாக உட்காந்துருந்தோமா. உட்காந்துட்டு இருக்கையில இவங்க அயன் பண்ணணும் அப்படின்னாங்க. சரி நம்ம கீழே போகலாம் அப்படிங்கும்போது இந்த ஷோவை பாரேன் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கும் வேறு அதை போட்டு காமிச்சாங்களா, பாரேன் எவ்வளோ ஃபீலிங்காக இருக்குது, அந்த பொண்ணு பேச பேச எனக்கே கண்ணு கலங்கிருச்சு அப்படின்னாங்களா. நமக்கு தான் வாழ்க்கையில் கஷ்டம் இருக்குது அப்படின்னா நமக்கு மேலே கஷ்டப்படுறவங்க இன்னும் எவ்வளவோ பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. உண்மையிலுமே அந்த பொண்ணு பேச பேச அவ்வளோ ஃபீலிங்காக தான் இருந்தது. அப்புறம் அதை பார்த்து முடிச்சுட்டு அப்புறம் கீழே கொஞ்ச நேரம் ஃப்ரெண்ட்ஸோடு போயிட்டு பாப்பா விளையாட விட்டுட்டு அப்புறம் மேலே கூட்டிகிட்டு வந்துட்டேன். அதுவும் இவங்க வேறு எனக்கு மதியமே நான் வந்துடுவேன் ஆசை ஆசையாக சமைச்சு வச்சுருந்தாங்க. ஆனால் என்னால் சாப்பிட முடியல, ஏன்னா சாப்பிட்டு தான் வந்தேன்னா. அதனால் சரி இப்போ நைட்டு சாப்பிடலாம் அப்படின்னு டிவியை பார்த்துட்டு அவங்க சமைச்சு வச்சதை சாப்பிட்டு சீக்கிரமே தூங்கியாச்சு. இந்த டேவும் சூப்பராக கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.